திருச்சிற்றம்பலம். அருள் தரும் முருகன் திருத்தலங்கள் நான்கு. திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள எண்கண் என்னும் திருத்தலமே இன்றைய சிறப்பு தலமாகச் சொல்லப்படுகின்றது. இது ஒரு சிவபெருமான் உறையும் திருத்தலமாக சொல்லப்பட்டாலும் கண் சம்பந்தப்பட்ட நோயை நீக்கும் முருகப்பெருமான் இங்கு உறைவதால் எண்கண் என்று அழைக்கப்படுகின்றார். மேலும் பிரம்மன் தன்னுடைய எட்டு கண்களால் சிவபெருமானை வழிபட்டதால் எண்கண் என்றும் அழைக்கப்படுகின்றது. அற்புதமான இந்த முருகனுடைய திருத்தலத்தினுடைய சிற்பம் என்பது அளவிடற்கரிய அழகுடையதாகும். இதை செய்த சிற்பி மீண்டும் தான் இழந்த கண்ணை பெற்றதாலும் இங்கே கண் சம்பந்தப்பட்ட நோய்களை நீக்கும் பெருமானாகவும் எண்கண் முருகப்பெருமான் சண்முகநாதன் திகழ்கிறார். இங்கே அருணகிரிநாதர் பாடிய ஒரு திருப்புகழ், அது மெல்லின வடிவத்தைச் சேர்ந்த சந்தம் அமைந்திருப்பதாக உள்ளது. தந்த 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 தனதான என்ற மெல்லின சந்தத்திலே அமைந்து முருகப்பெருமானுடைய புகழை பாடுவதாக அமைந்திருக்கின்றது. திருச்சிற்றம்பலம். சந்தனம் திருந்தனைந்து குங்குமங்கடம் விலங்கு ஷண்பகம் செறிந்திலங்கு திரள் தோளும் சந்தனந்திமிருந்தணைந்து குங்குமங்கடம் விலங்கு ஷண்பகம் செறிந்திலங்கு திரள் தோளும் தண்டையஞ்சிலம் பலம்ப வெண்டையஞ்சலஞ்சலன்று சஞ்சிதஞ்ச தங்கை கொஞ்ச மயிலேறி திந்தி மிந்தி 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 தந்தனந்தனந்தனென்று சென்ற சைந்து கந்து வந்து கிருபையோடே சிந்தையங்குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து சம்பதம் பணிந்திரன்று மொழிவாயே. அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தழிந்திடும் பகண்டன் அங்கமுங்குளைந்தரங்குள் பொடியாக அம்பகும்பனுங்கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொன்று வென்ற கொண்டல் மருகோனே. இந்து உங்கரந்தை தும்பை கொன்ற ஜலம் புனைந்து தும்பரன்ற நண்பில் வந்த குமரேசா. இந்திரன் பதம் பெரண்டர் தம்பயங்கடின்பு கன்பு எண்கணங்க மருந்திருந்த பெருமாளே. இந்திரன் பதம் பெரண்டர் இந்திரன் பதம் பெரண்டர் தம்பயங்கடிந்த பின்பு எண்கணங்கமர்ந்திருந்த பெருமாளே. எண்கணங்கமர்ந்திருந்த பெருமாளே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.